தரமான சம்பவமான வண்டி. வெறும் 3000 ரூபா டவுன் பேமெண்ட் தான் இந்த வண்டிக்கு நம்ம சொல்ல போகிறோம். அதுவும் ஆட்டோமேட்டிக் வண்டி. இந்த டவுன் பேமெண்ட்ல எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோங்க, நியூ சாண்ட்ரோ லேடிஸ் எடுப்பாங்க. ஸோ லேடிஸ் வந்து லைக் பண்ணி எடுக்கக்கூடிய கலர் தான் இந்த ரெட் கலருங்கிறது. ஸோ வண்டி வந்து எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டோ அதெல்லாம் எதுவுமே இல்லைண்ணா. வண்டி வந்து ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. 3000 ரூபா டவுன் பேமெண்ட் இருக்கா, ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கனாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். அதுவும் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த வண்டிக்கு மேலே இன்னும் ஒரு 10,000 20,000 கூட சேர்த்து கிடைக்கணும். அது latest model, automatic transmission, single ஓனர்ஷிப்பில் இருக்க வண்டி. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு, அதாவது ஆல்டோக்கு அடுத்த செக்மெண்ட் என்ட்ரி லெவல் செக்மெண்ட்னு சொல்லலாம். ஒரு ஹேட்ச்பேக் செக்மெண்ட்டு. ஸோ வேகனாருங்கண்ணா வண்டி சில்வர் கலரில் வண்டி சூப்பரான ஒரு கண்டிஷனில் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சீப்னா. ஒரு 3500 ரூபா 4000 ரூபாய் இருந்தால் ஆயில் சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஒரு டூ வீலர் மெயின்டைன் பண்ணுற காசு தான் வரும். ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக கேட்குறோன்னா ஆஃபீஸ் கமிஷனோட சேர்த்து எல்லா வண்டிக்கும் வந்து நம்ம சொல்கிறது ஆஃபீஸ் கமிஷனோட சேர்த்து தான் சொல்கிறோம். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா கமிஷன் ஆஃபீஸ் கொடுக்கணுமோ என்னமோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. வெறும் 8000 ரூபா டவுன் பேமெண்ட் இருக்கா, ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேருந்து வேணால் வாங்க, வேகனார் புக் பண்ணிட்டு போங்க. செல்லரியோனா சில்வர் கலரு, அது local number, Neyveli registration, TN 31, fancy number வேறண்ணா 83 84. So வண்டி வந்து ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கண்ணா. ஆக்சுவலாக வண்டி எடுத்தாலும் எந்த ஒரு செலவுமே கிடையாது. நான் மேக்ஸிமம் வந்து இங்கே நிற்க எல்லா வண்டியுமே தெளிவாக தானே இருக்கும். நம்ம ஆனால் ஃப்ளாட்டாக தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு, மார்க்கெட் ரேட்டோட ஒரு 50,000 ரூபா கம்மியாக தான் கொடுக்க போகிறோம். அப்படின்னா 10,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணிக்கலாம். ஒரு 5 வருஷம் டென்யூரில் பண்ணலாம். மந்த்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7,500 ரூபாய் இஎம்ஐ வர மாதிரி இருக்கும். மஹேந்திரா பொலேரோ 2017 மாடலுங்க, செகண்ட் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு 15,000 ரூபா டவுன் பேமெண்ட் இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேனாலும் லோன் பண்ணிக்கலாம். நான் 15,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் லேட்டஸ்ட் மாடல் பொலேரோ ஸ்கார்பியோ யாருமே எங்கேயுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம SK கார்ஸ்ல மட்டும்தான் அந்த மாதிரிலாம் கொடுக்க முடியும். நிறைய பேர் வெயிட் பண்ணி கேட்டுட்டு இருந்த வண்டினா எலைட் i20, அவங்களுக்காக இந்த வண்டி கொண்டு வந்திருக்கோம். ஸோ வண்டி எடுத்தால் அப்படியே ஓட்டலாம், நான் ஒரு ரூபா கூட செலவு கிடையாதுங்க. ஸோ நம்ம மார்க்கெட் ரேட்டை விட ஃப்ளாட்டாக ஒரு 60,000 ரூபா கம்மியாக கொடுக்குறோம்னா முன்பணம் இந்த வண்டிக்கு பொறுத்த வரைக்கும் 5,000 ரூபா டவுன் பேமெண்ட்ல ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேனாலும் லோன் பண்ணிக்கலாம்னா. ரொம்ப சூப்பராக இருக்குது ப்ரோ வண்டி. இந்த வண்டி வந்து யார் வந்து ஓட்டி பார்த்தாலும் இந்த வண்டி வந்து வேணான்னு சொல்லிட்டு போகவே மாட்டாங்க, மிஸ்ஸே பண்ண மாட்டாங்க. வண்டி ஏன்னா சொந்தத்துக்கு வச்சுக்கலாம் போல் இருக்கு, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது வண்டி. இந்த எக்ஸென்ட்டு எஸ் ஆப்ஷனலில் பெட்ரோல் வேரியன்ட் ப்ரோ. வண்டி வந்து டில் டேட் கம்பெனி சர்வீஸில் தான் இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்ட் PDF இதுக்கும் ஜெராக்ஸ் போட்டு உள்ளே வச்சிருக்கேன், நீங்கள் செக் பண்ணிகிட்டே எடுத்துகிட்டு போகலாம். மார்க்கெட் ரேட்டை விட ஃப்ளாட்டாக ஒரு 40,000 ரூபா கம்மியாக கொடுக்குறோம். ஸோ இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 13,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் லோன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் கவர் பண்ணுற எல்லா வண்டிக்குமே ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா 0 டவுன் பேமெண்ட் ப்ரோ.
வணக்கம் மக்களே, நம்ம எங்கே வந்துருக்கீங்கன்னா கரூரில் அமைஞ்சிருக்கிற sk cars தான் வந்துருக்குங்க. sk car பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான கார்ஸ், ஏகப்பட்ட கார்ஸ் நீங்கள் நின்று இருக்குது. வணக்கம் ப்ரோ.
வணக்கண்ணா.
நல்லா இருக்கீங்களா ப்ரோ?
நல்லா இருக்கேண்ணா. நீங்கள்?
சூப்பராக இருக்கும் ப்ரோ. பார்த்தீங்கன்னா கரூர் sk cars வந்து எக்ஸாக்ட் எங்கே அமைஞ்சிருக்குங்க?
எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா. என் பேர் கார்த்திக். நம்ம ஆஃபீஸ் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா sk cars Karur னா. நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு ஈரோடு ரோட்லங்க. Athur Pirivu பஸ் ஸ்டாப்னு கேட்டு இறங்கணும். பஸ்ஸில் வர மாதிரி இருந்ததுன்னா, இல்லை காரோ பைக்லேயே வர மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கூகுளில் போயிட்டு மேப்ஸில் போயிட்டு sk cars Karur னு போட்டிங்கன்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துருங்கண்ணா. ஸோ நீங்கள் அதை பார்த்து கைட் பண்ணி வந்துக்கலாங்க. அப்படி வந்தீங்க அப்படின்னா Athur Pirivu பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 100 மீட்டர் வந்தீங்க அப்படின்னா HP petrol bunk இருக்குன்னா அந்த HP petrol bunk straight ஆப்போசிட்லேயே இருக்குங்க.
சூப்பர் ப்ரோ,
மெயின் ரோட் மேலே இருக்குது.
சூப்பர் சொன்னீங்க ப்ரோ. HP petrol bunk நேர் ஆப்போசிட்ல நம்ம கரூர் sk cars அமைஞ்சிருக்கு.
ஆமாங்க.
இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மக்கள் எந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க?
ஆனால் ரெஸ்பான்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குன்னா மேக்ஸிமம் Loan கஸ்டமர்ஸும் வராங்க, ரெடி கேஷ் கஸ்டமர்ஸும் வராங்க. அது போக ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெடி கேஷ்னா ரேட் கம்மியாக அப்படின்னா இல்லை, நமது மேக்ஸிமம் வந்து எல்லாமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தான் போட்டிருக்கோம். ஸோ ரேட் வந்து நீங்கள் எந்த ஷோரூம்லனா செக் பண்ணிட்டு வாங்க. ஒரு 30,000 to 50,000 1 லட்சம் கம்மியாக தான் இருக்கும் நம்மளது எப்போவுமே. வண்டி பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்க வண்டிங்க இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு இல்லைனாலும் சர்வீஸ் ரெக்கார்டு இல்லைன்னா சொல்லிடுவோம். ஸோ Loan ஆப்ஷன்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தடவை என்ன பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்னா இனிமேல் அதாவது ஒரு சில கஸ்டமர் காலைல ஒரு 9:30 10 மணிக்கு வந்தாங்க அப்படின்னா சேம் ஒரே நாளில் Loan ப்ராசஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
One day loan delivery.
ஆமாம், சேலரிட் எம்ப்ளாயிஸ்க்கு, salaried எம்ப்ளாயிஸாக இருக்காங்க, ஓன் ஹவுஸ் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒன் டே ப்ராசஸ் தான்.
Okay okay,
காலைல 9 மணிக்கு வந்து ஈவினிங் ஒரு 4:30 மணி 5 மணிக்கு வண்டி டெலிவரி எடுத்துகிட்டு போயிடலாம்.
quick loan.
ஆமாம், same day Loan, ஒரே நாளில்.
Okay okay, business பண்ண ப்ரோ
இப்போ பிஸ்னஸ் பண்ணுறீங்க இல்லை நான் இன்கம் ப்ரொஃபைல், அதாவது கையில் சேலரி வாங்குறீங்க, இந்த மாதிரி ப்ரொஃபைலாக இருக்குது அப்படின்னா நம்ம நார்மலாக மற்ற இதுக்கு பண்ணுற மாதிரி தானே ஒரு 3 to 4 working days ஆகும். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேருந்து வந்தாலும் Loan பண்ணிக்கலாம். சிபில் இஷ்யூ இல்லாமல் இருந்ததுன்னா ஓகே பண்ணலாம்.
சூப்பர் ப்ரோ. அது இல்லாமல் இந்த மாதிரி கலெக்ஷனில் பார்க்க போகிறோங்க.
ஆனால் எப்பவும் போல தானே நம்ம யூஸ்வலாக பார்க்குறது தான். ஒரு இந்த தடவை ஒரு 5000 ரூபான்றத விட இந்த தடவை கேட்சியாக ஒரு 3000 ரூபாயிலேருந்து ஒரு 25,000 டவுன் பேமெண்ட் மாதிரி இருக்க வெஹிக்கிள்ஸ் எல்லாமே இந்த இதில் பார்த்துடலாம். பார்க்குற வெஹிக்கிளுமே எல்லாமே மார்க்கெட் ரேட்டோட ஒரு 20,000 25,000 கம்மியாக இருக்கும். லோ மைலேஜ் ஒன்று வண்டிங்களும் இருக்குது, அதுவும் பார்த்துடலாம்.
சூப்பர். ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னாங்க லோ மைலேஜ் பார்த்தீங்கன்னா வந்து குவாலிட்டியான கார்ஸு. முன்பணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ ஏகப்பட்ட ஸ்பெசிலிட்டி போட்டிருக்காரு. ஒன் டே Loan டெலிவரி நிறைய போட்டிருக்காரு. ஸோ வா மக்கள், வீடியோ எல்லாமே பார்த்துடலாம். ப்ரோ, நம்ம sk cars ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறோம் சொல்லுங்க ப்ரோ.
நான் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெரி லோ டவுன் பேமெண்ட்டு, அதுவும் ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள்னா ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் இந்த டவுன் பேமெண்ட்டில் எங்கேயாவது கொடுப்பாங்களா என்னன்றது எனக்கு தெரில. ஆனால் தமிழ்நாட்டிலே நம்ம இந்த டவுன் பேமெண்ட்டில் ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் கொடுக்க போகிறோம். அந்த வகையில் எனக்கு ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹுண்டாய் நியூ சாண்ட்ரோனா sports variant automatic. So TN 48 first வந்து எடுத்து
ப்ரோ, நம்ம sk cars ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி என்ன சொல்லுங்க ப்ரோ.
நான் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி வந்து ஒரு தரமான சம்பவமான வண்டி. வெறும் 3000 ரூபா டவுன் பேமெண்ட் தான் இந்த வண்டிக்கு நம்ம சொல்ல போகிறோம். அதுவும் ஆட்டோமேட்டிக் வண்டி, இந்த டவுன் பேமெண்ட்டில் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த வண்டி மாடல் பார்த்தீங்க அப்படின்னா வண்டி என்ன வண்டினா ஹுண்டாய் சாண்ட்ரோங்க, new Santro face lift edition. So இது வந்து 2018 மாடல்னா ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு, அதில் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வண்டி. ஸோ நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா TN 48னா ஸ்ரீரங்கம் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. ஸோ வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கும்ண்ணா. ஸோ இந்த வண்டி ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 டோர் பவர் விண்டோ வந்துடும், AC, power steering, air bag, ABS எல்லாமே வந்துடும். நான் ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். வாங்க வண்டியோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே சுற்றி நீட்டாக கவர் பண்ணி காட்டிடுங்கண்ணா.
கரூர் sk cars எப்பவுமே குவாலிட்டியாக தான் இருக்கும் ப்ரோ. டயர் பாயிண்ட்ல எப்படி இருக்கும் ப்ரோ?
ஆனால் டயர் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து ஒரு 70 to 80% கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. ஸோ ரெட் கலரு, ஸோ நிறைய பேத்துக்கு ஒரு பிடித்தமான ஒரு கலரு. அதுவும் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் லேடிஸ் எடுப்பாங்க. ஸோ லேடிஸ் வந்து லைக் பண்ணி எடுக்கக்கூடிய கலர் தான் இந்த ரெட் கலருங்கிறது. ஸோ வண்டி வந்து எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டோ அதெல்லாம் எதுவுமே இல்லைண்ணா. வண்டி வந்து ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
பாடியெல்லாம் தெளிவாக இருக்குது.
பாடி லைன் நீட்டாக இருக்குங்கண்ணா. டென்ட் ஸ்க்ராட்ச் பெருசாக இல்லை.
சாண்ட்ரோ
வண்டி வெறும் வாட்டர் வாஷ் மட்டும் தான் நான் பண்ணி நிப்பாட்டியிருக்கு. ஒரு பாலிஷ் போட்டோம் அப்படின்னா வண்டி இன்னும் பக்காவாக இருக்கும்ண்ணா. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம்ண்ணா. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு லெதர் சீட் கவரு, அது போக touch screen system, music system, இது வந்து கம்பெனி இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம்னா, ஸ்டியரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல்ஸு எல்லாமே வந்துடும்ண்ணா. ஸோ ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் அப்படின்றனால உங்களுக்கு மைலேஜ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 எதிர்பார்க்கலாம்ண்ணா. அது போக ரியர் ஏசி வெண்ட்டு எல்லாமே வந்துருங்க.
ஏசி இங்கே இருக்குங்க. நல்லா கூலிங்க ஏசிலாம்.
எல்லாமே ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தானே இருக்குது. மெக்கானிக்கலாக வண்டியில் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க.
Okay
AC, suspension, under box எல்லாமே ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டியில் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. வண்டி வந்து அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்ன வரைக்குமே வந்து டில் டேட் வந்து கம்பெனி சர்வீஸ்லேயே தானே இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு நான் நம்ம sk cars சொல்ல போகிற ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே தரமான ரேட்டு. நீங்கள் மார்க்கெட் ரேட்டை விட ஃப்ளாட்டாக ஒரு 70,000, 50,000 to 70,000 கம்மியாக சொல்ல போகிறோம். நீங்கள் என்னடா இது 2018 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி லோக்கல் நம்பரில் இருக்குது, ஒரு 4.75 லட்ச ரூபா கேட்பாங்க, 4.5 லட்ச ரூபா கேட்பாங்க, அதெல்லாம் கிடையாது. வெறும் 3,98,000 ரூபா ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக கேட்குறோம். 3,000 ரூபா டவுன் பேமெண்ட் இருக்கா, ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேனாலும் Loan பண்ணி கொடுத்துடலாம். அதுவும் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த வண்டிக்கு மேலே இன்னும் ஒரு 10,000 20,000 கூட சேர்த்து கிடைக்கணும். 4.25 ரூபா வரைக்குமே Loan எலிஜிபிலிட்டி ஆகும்.
Super bro. நம்ம SK Carsல பார்த்தீங்கன்னா 3000 டவுன் பேமெண்ட்டில் இந்த சாண்ட்ரோ எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாம், அது latest model, automatic transmission, single ஓனர்ஷிப்பில் இருக்க வண்டினா.
ஆட்டோமேட்டிக். Super bro. Bro SK Carsல அடுத்து ஒரு செலிரியா பக்கம் நின்றுருக்கும் ப்ரோ.
நான் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி செலரியோனா, சில்வர் கலரு, அது local number, Neyveli registration, TN 31, fancy number வேறு. நான் 83 84. வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்டீரியரில் ஒரு டென்ட்டோ ஒரு ஸ்க்ராச்சோ எதுவுமே கிடையாது. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பக்காவாக இருக்குது. ஸோ வண்டியோட டீட்டெயில் பார்த்தீங்க அப்படின்னா 2014 மாடல் செலிரியோ VXI variant, single ஓனர்ஷிப்பில் இருக்கிற வண்டினா 92,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அவுட் சைட் சர்வீஸு. வண்டி வந்து engine wise and under box எல்லாமே பக்காவாக இருக்குது. வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்த்துடலாம்ண்ணா.
8384 fancy number.
ஆமாண்ணா, எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக கவர் பண்ணி காட்டிடுங்க. வண்டி எடுத்துகிட்டு போனாலும் எந்த ஒரு ரீவோக்கோ ரிப்பேரோ எதுவுமே பண்ண தேவையில்ல.
4 டயர் எப்படி இருக்கும் ப்ரோ?
நான் டயர் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் ரெண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 70 to 80% இருக்குன்னா, பேக் டயர் வந்து ஒரு 50 to 60% இருக்குங்கண்ணா. ஸோ தாராளமாக வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு 15,000 to 20,000 kilometre தாராளமாக ஓடக்கூடிய தான் டயரு.
Super bro. வெளியே VXI.
ஆமாங்கண்ணா, VXI variant. So வண்டி வந்து ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கண்ணா ஆக்சுவலாக. ஸோ இந்த வண்டி மைலேஜ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 20 கிடைக்கணும். ஏன்னா 3 சிலிண்டர் இன்ஜின் அப்படின்றனால மைலேஜ் வந்து நல்லாவே கிடைக்கக்கூடிய வண்டி. வாங்க நான் வண்டியோட இன்டீரியர்லாம் பார்த்துடலாம். ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து ஆஃப்டர் மார்க்கெட் செட்டு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக Pioneer touch screen music system போட்டிருக்காங்க. So seat covers, interior mat எல்லாமே இருக்குண்ணா. ஸோ அதான் சொல்கிறேன், வண்டி எடுத்தாலும் எந்த ஒரு செலவுமே கிடையாது. நான் மேக்ஸிமம் வந்து இங்கே நிற்க எல்லா வண்டியுமே தெளிவாக தானே இருக்கும்.
பேக் சீட்டு நல்லா இருக்குங்க.
எல்லாமே நல்லா இருக்குண்ணா. சீட்டு கிழிஞ்சோ அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க.
நீட்டாக இருக்குது. எடுத்து அப்படியே விட்டு போகிற கண்டிஷன் தான்.
ஆமாம்,
செலிரியோ VXI பக்காவாக இருக்கும் ப்ரோ. ப்ரைஸ் எவ்வளோங்க?
வண்டியோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே பார்த்தாச்சு. வண்டியோட இன்னொரு டைம் எல்லா டீட்டெயில்ஸ் ஓவராலாக சொல்கிறேன்னா 2014 மாடல் VXI single ஓனர்ஷிப்பில் இருக்க வண்டி, அதுவும் ஃபேன்சி நம்பரில். ஸோ இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஒரு 3500 to 4000 இருந்ததுன்னா ஆயில் சர்வீஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ வண்டி மைலேஜும் பார்த்தீங்க அப்படின்னா 3 சிலிண்டர் இன்ஜின் அப்படின்றனால உங்களுக்கு 22 லாங்லாம் 22 வரைக்குமே தாராளமாக கிடைக்கக்கூடிய வண்டினா ஒரு சின்ன ஃபேமிலிக்கு பர்ஃபெக்டாக இருக்க கார், மாருதி செக்மெண்ட்டு. ஸோ இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 2014 செலிரியோ எந்த ஆஃபீஸில் வேணால் பாருங்கள், எந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் வேணால் பாருங்கள், லோக்கல் நம்பரில் சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்க வண்டி உங்களுக்கு 3.5 லட்ச ரூபா, 3.75 லட்ச ரூபா, 4 லட்ச ரூபா வரைக்கும் கூட கேட்குறவங்க. நம்ம ஆனால் ஃப்ளாட்டாக தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு, மார்க்கெட் ரேட்டோட ஒரு 50,000 ரூபா கம்மியாக தான் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வண்டிக்கு நம்ம SK Carsல கேட்குற ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக 3,38,000 ரூபா கேட்குறோன்னா, ஸோ இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு Loan பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு EMI options பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 5 வருஷம் டென்யூரில் பண்ணலாம். மந்த்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7,500 ரூபாய் EMI வர மாதிரி இருக்கும்ண்ணா.
சூப்பர் ப்ரோ. 10,000 முன் போனால் 7,500 EMI.
ஆமாங்கண்ணா.
Super bro.
அடுத்து நம்ம SK Carsல பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஃபேமிலிக்கு அதாவது ஆல்டோக்கு அடுத்த செக்மெண்ட், என்ட்ரி லெவல் செக்மெண்ட்னு சொல்லலாம், ஒரு ஹேட்ச்பேக் செக்மெண்ட்டு. ஸோ வேகனாருங்கண்ணா TN 11 ரெஜிஸ்ட்ரேஷனில் வண்டி சில்வர் கலரில் வண்டி சூப்பரான ஒரு கண்டிஷனில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வண்டி மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2013 மாடல் LXI வேரியண்ட்டுங்க. செகண்ட் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. வெறும் 82,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Second owner out side service தான் பண்ணியிருக்காங்க. சர்வீஸ் ரெக்கார்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் செக் பண்ணிட்டு வாங்க. வண்டி பாடி குவாலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்குது. வாங்க எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே பார்த்துடலாம்.
TN 11 C 3713 WagonR.
வண்டி பாடி லைன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 1-2 ஸ்டிக்கரிங் ஒர்க்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா வண்டிக்கு வந்து அழகு வந்து எக்ஸ்டர்னாக எடுத்து காட்டுதுன்னா அந்தளவுக்கு நீட்டாக இருக்குது.
நீட்டாக இருக்கும் ப்ரோ. ஒரு ஸ்மால் ஃபேமிலிக்கு அழகாக இருக்கு இல்லைங்களா?
ஆமாண்ணா, அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சீப்ண்ணா. ஒரு 3500 ரூபா 4000 ரூபா இருந்தால் ஆயில் சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு டூ வீலர் மெயின்டைன் பண்ணுற காசு தான் வரும். ஸோ மைலேஜ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிட்டி லிமிட்டுக்கு 15, எக்ஸ்டீரியருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவுட்டர் லிமிட்டுக்கு வந்து ஒரு 18 வரைக்குமே கிடைக்கக்கூடிய வண்டி. வாங்க நான் வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாமா. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சீட் கவர்ஸ்லாம் வந்து பிராண்ட் நியூ சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. நான் அப்போ தான் போட்டிருக்காங்க. இன்டீரியருமே வந்து ரொம்ப பக்காவாக மெயின்டெனன்ஸில் இருக்குது. ஸோ வண்டி இப்போ மெக்கானிக்கலாக பொறுத்த வரைக்கும் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. AC, suspension, clutch plate, steering box எல்லாமே நல்லா இருக்குண்ணா. கியர் டிரான்ஸ்மிஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். ஓவரால் வண்டி எடுத்தாலும் ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. அப்படியே ஓட்டலாம்.
டாப் டு பாட்டம் அப்படியே நீட்டாக இருக்குங்க.
அப்படியே ஓட்டலாம்ண்ணா.
வேகனார் அருமையாக இருக்கும் ப்ரோ. கோட் பண்ண ப்ரைஸ் சொல்லுங்க ப்ரோ.
அண்ணா இன்னொரு தடவை டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. 2013 மாடலு, செகண்ட் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. LXI variant, silver colour வண்டி, எல்லாருக்கும் ஒரு பிடித்தமான கலரு. ஸோ ரீசேல் அப்படின்னாவே செகண்ட் ஹேண்ட்ஸ் கார் பொறுத்த வரைக்கும் ஒயிட்டு சில்வர் வந்து ப்ரிஃபரபிள் சாய்ஸாக பார்ப்பாங்க. ஸோ அந்த வகையில் சில்வர் கலரு. நீங்கள் 2013 மாடல் 3.75 லட்ச ரூபா 3.5 லட்ச ரூபா சொல்லுவாங்க மார்க்கெட்டில். ஆனால் நம்ம ஃப்ளாட்டாக மார்க்கெட் ரேட்டை விட ஒரு 50,000 ரூபாய் கம்மியாக சொல்ல போகிறோம். வண்டியோட ரேட் வந்து 3,08,000 ரூபா ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக கேட்குறோன்னா ஆஃபீஸ் கமிஷனோட சேர்த்து. எல்லா வண்டிக்கும் வந்து நம்ம சொல்கிறது ஆஃபீஸ் கமிஷனோட சேர்த்து தான் சொல்கிறோம். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா கமிஷன் ஆஃபீஸ் கொடுக்கணுமோ என்னமோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. வெறும் 8,000 ரூபா டவுன் பேமெண்ட் இருக்கா, ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேருந்து வேணால் வாங்க, வேகனார் புக் பண்ணிட்டு போங்க ப்ரோ.
சூப்பர் ப்ரோ. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் வந்து பக்கா வந்தால் போதும்.
ப்ரோ ப்ரொஃபைல் மட்டும் நீட்டாக இருந்தால் போதும் ப்ரோ. நீங்கள் எந்த வண்டியாக இருந்தாலும் Loan பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ, பிரச்சனை கிடையாது. நம்ம அதே மாதிரி நம்ம ஆஃபீஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லோ மாடல்ஸ் எதுவுமே கிடையாது. எல்லாமே 2012 மாடல் 13 மாடலுக்கு மேலே தான் வச்சிருக்கோம். ஸோ அதனால நீங்கள் 2013 மாடல் டென்யூர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 4 to 5 years டென்யூர்லேயே பண்ணலாம். ஸோ இஎம்ஐ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு 7,500 ரூபாய் இஎம்ஐ வர மாதிரி பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ.
சூப்பர். முன்பணமும் 8000 ரூபா தான். அதுக்கப்புறம் இஎம்ஐ அதே ரேட்டில் தான் வரும் மாதிரி.
ஆமாம், இஎம்ஐ 7,500 ரூபாய் ரேஞ்ச் வரும். ஸோ உங்களுக்கு உங்கள் ப்ரொஃபைலுக்கு நீங்கள் ஒரு 8,000 ரூபா கட்டுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க, எனக்கு ஒரு கார் வேணும், மந்த்லி ஒரு 7,500 என்னால் கட்ட முடியும்னா நீங்கள் தாராளமாக SK cars கிளம்பி வாங்க, வேகனர் புக் பண்ணிட்டு போங்க ப்ரோ.
சூப்பருங்க ப்ரோ. SK கார்ஸில் பொலிரோ செமையாக நின்றுருக்குங்க.
ஆமாம் ப்ரோ, மகேந்திரா ஃபேமிலி நம்ம காசு SK காசில் வர்றதே வந்து ரொம்ப ரேரு. ஸோ ஆல்ரெடி ஒரு பொலிரோ ஒன்று கொடுத்துருக்கோம், ஒரு XUV 500 ஒன்று கொடுத்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திரா பொலிரோ 2017 மாடலுங்க. செகண்ட் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. So TN 51 local registration number தான் வரும். ஸோ வண்டி நம்பரும் வந்து நீட்டாக இருக்குது, 6864. வண்டி எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே பார்த்துடலாம் ப்ரோ.
பொலிரோ 4 டயர் எப்படி இருக்குங்க ப்ரோ?
ப்ரோ டயர் பாயிண்ட் எல்லாமே வந்து ஒரு 60 to 80% வரைக்கும் இருக்குது ப்ரோ. ப்ரோ ஃப்ரண்ட் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 70 to 80% இருக்குது. பேக் வந்து ஒரு 50 to 60% இருக்குது ப்ரோ. வண்டியோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
6864.
ஆமாம் bro. So power plus engine. So mileage பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு ஒரு 17 வரைக்குமே கிடைக்கக்கூடிய வண்டி.
17 கிடைக்கும் ப்ரோ.
ஆமாங்க, வண்டியில் வந்து எந்த ஒரு பேஸ்ட்டோ எந்த ஒரு டோரு அதெல்லாம் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. எல்லாமே ஒரிஜினல் பேஸ்ட் அப்படியே இருக்குங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர்லாம் பார்த்துடலாம் ப்ரோ. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ப்ரோ. ஸோ சீட் கவர்ஸ் எல்லாமே வந்து புதுசாக தான் போட்டிருக்காங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக வச்சுருந்துருக்காங்க ப்ரோ.
அப்படியே இருக்குங்க, எல்லாமே ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது.
இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கலாக எந்த ஒரு ஃபால்ட்டுமே கிடையாது. கிளச் பிளேட் நல்லா இருக்குது. அண்டர் பாக்ஸ், ஏசி, சஸ்பென்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனாக தான் ப்ரோ இருக்குது.
ஒரு 8 சீட்டர் வந்து பொலிரோ.
நெக்ஸ்ட் வண்டி பொலேரோ. நம்ம சொல்ல கேட்க போகிற ரேட் வந்து மார்க்கெட் ரேட்டோட எவ்வளோ சொல்ல போகிறோன்றதை நீங்கள் வீடியோவோட எண்டில் பார்க்கலாம்.
சூப்பர். எல்லா சீட்டுமே பக்காவாக இருக்குது. பின்னாடி பேபி சீட்டில் இருக்குங்க, நீட்டாக இருக்குங்க. பொலிரோ அருமையாக இருக்கும்போது ப்ரைஸ் எவ்வளோங்க ப்ரோ?
நான் 2017 model, 2 owner, Bolero power plus, white colour, local number. So இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஆஃபீஸில் என்ன ரேட் கோட் பண்ணியிருக்காங்கிறதே காமிச்சிருங்கண்ணா.
6,98,000ங்களா?
6,98,000 கோட் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம இப்போ வீடியோ எடுக்கிறனால ஃபைனல் ப்ரைஸ் என்னவா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பார்கெயின் பண்ணி வெறும் 6,28,000 ரூபாய்க்கு ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக இந்த வண்டி கொடுக்க போகிறோம்னா ஆஃபீஸ் கமிஷனோட சேர்த்து ஒரு 15,000 ரூபா டவுன் பேமெண்ட் இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேனாலும் லோன் பண்ணிக்கலாம். நான் 15,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் லேட்டஸ்ட் மாடல் பொலேரோ ஸ்கார்பியோ யாருமே எங்கேயுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம SK காசில் மட்டும்தான் அந்த மாதிரிலாம் கொடுக்க முடியும். நீங்கள் நேராக 15,000 ரூபா டவுன் பேமெண்ட் இருக்கா, பொலேரோ வேணுமா, நேராக SK cars கிளம்பி வாங்க, பொலேரோ புக் பண்ணிட்டு போங்க ப்ரோ.
சூப்பர் ப்ரோ. 15,000 டவுன் பேமெண்ட் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் நீங்களே கஸ்டமர் பேசி ரேட்டில் குறைச்சிட்டீங்க.
ஆமாம் ப்ரோ, நம்மளுக்கு மேக்ஸிமம் எல்லாமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான் ப்ரோ இருக்கும். ஸோ ரேட் டிஃப்ரென்ஸும் பார்த்தீங்க உங்களுக்கு எவ்வளோ எங்கேருந்து ரேட்டு எங்கே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மார்க்கெட் ரேட்டில் 2018 பொலேரோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 17 பொலேரோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 8 லட்ச ரூபாய் 8.5 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு.
ஸோ ஆஃபீஸ் கம்மி.
ஆனால் நம்ம கேட்கறது வந்து ஒரு டீலர் ரேட்டு தான். நீங்கள் எடுத்தீங்கனாலும் இந்த வண்டிக்கு ஒரு 50,000 60,000 ஈஸியாக சம்பாதிக்கலாம். அந்த அளவுக்கு ரேட்டு தான் நம்ம கேட்குறோம்.
சூப்பர் ப்ரோ. அதுவும் இல்லாமல் ஆஃபீஸ் கமிஷன் சேர்த்துட்டீங்க எல்லாமே.
ஆமாம் ப்ரோ, நம்மளுக்கு எல்லாமே ஆஃபீஸ் கமிஷன் எல்லாமே சேர்த்து தான் அந்த ரேட்டு ஃபிக்ஸட்.
ஆனால் அடுத்து நம்ம SK கார்ஸில் பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வெயிட் பண்ணி கேட்டுட்டு இருந்த வண்டினா எலைட் i20. அவங்களுக்காக இந்த வண்டி கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2015 மாடலு, செகண்ட் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் தான் இன்ன வரைக்கும். சர்வீஸ் ரெக்கார்ட் பிரிண்ட் அவுட் போட்டு உள்ளே வச்சிருக்கேன். நீங்கள் வர மாதிரி இருந்ததுன்னா வந்து சர்வீஸ் ரெக்கார்ட் செக் பண்ணிட்டு வண்டி எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே பார்த்துடலாம். நான்
சூப்பர் ப்ரோ, ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க. சர்வீஸ் செக் பண்ணிக்கலான்னு. அருமையாக இருக்க மாட்டேங்குங்க.
எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டோ அதெல்லாம் எதுவுமே கிடையாதுன்னா வண்டி நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒன்று ரெண்டு மைனஸ் ஸ்க்ராச்சஸ் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி பாடி லைன் ஆகட்டும், எல்லாம் இன்டீரியர் ஆகட்டும், எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது.
டாப் டு பாட்டம் நீட்டாக இருக்குங்க.
நல்லா இருக்குங்கண்ணா. ஸோ வண்டியோட உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு கூட பெருசாக இதாகலண்ணா. அந்தளவுக்கு வந்து ஒரிஜினாலிட்டி அப்படியே தான் வச்சுருக்காங்க. வண்டி பெருசாக வந்து ரஃப்யூஸ்லாம் பண்ணல.
520.
ஸோ இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டியூவல் ஏர்பேக்ஸ் வந்துருங்கண்ணா, ABS வந்துடும். அது போக company music system, steering mounted audio control, climate control AC, இல்லாத ஆப்ஷன்ஸே இல்லைண்ணா. ஆப்ஷன்ஸ் நிறைய வந்துடும். வாங்க நான் இன்டீரியர் பார்த்துடலாண்ணா. இல்லாத ஆப்ஷன்ஸே கிடையாதுண்ணா, எல்லா ஆப்ஷன்ஸுமே கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட் அப்படிங்கிறனால ஸோ அஸ்டா டாப்பு, இது அதுக்கு முன்னாடி வேரியன்ட்னா. ஸோ பட்டன் ஸ்டார்ட் மட்டும்தான் இந்த வண்டியில் வராது, மற்றபடி எல்லா ஆப்ஷனும் வந்துடும். ஸோ சீட் கவர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குண்ணா. நீங்கள் எல்லாமே கவர் பண்ணி காட்டிடுங்க.
நீட்டாக இருக்குங்க. ரியர் ஏசி வந்துருங்களா?
ஆமாண்ணா, ரியர் ஏசி வந்துட்டு வந்துடும்ண்ணா.
கோட் பண்ண ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ?
நான் இன்னொரு தடவை ஓவரால் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், கேட்டுங்க. 2015 மாடலு, 2 ஓனர்ஷிப்பு, 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸு இன்ன டேட் வரைக்கும். ஸோ வண்டியில் வந்து மெக்கானிக்கலாக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. வண்டி எடுத்தால் அப்படியே ஓட்டலாம், நான் ஒரு ரூபா கூட செலவு கிடையாதுங்க. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் மார்க்கெட் ரேட்டில் 5.25 ரூபா 5,000 ரூபா ஸோ போகும். ஸோ நம்ம மார்க்கெட் ரேட்டை விட ஃப்ளாட்டாக ஒரு 60,000 ரூபா கம்மியாக கொடுக்குறோம்னா நீங்கள் எந்த கன்சல்டிங் வேணாலும் செக் பண்ணிட்டு வாங்க, ஓப்பன் சேலஞ்சு. ஸோ இந்த வண்டிக்கு SK கார்ஸில் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 4,88,000 ரூபா கேட்குறோன்னா இந்த வண்டிக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா 5.25 ரூபா முடியும் கூட Loan பண்ணிக்கலாங்க.
5 Loan பண்ணிக்கலாங்க.
ஆல் ஓவர் தமிழ்நாடு ப்ரொஃபைல் மட்டும் நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு சேலரிடு ப்ரொஃபைலோ இல்லை IT file பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டிக்கு 5.25 ரூபா வரைக்குமே பேங்க் Loan எலிஜிபிள் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இந்த வண்டி டென்யூர் பொறுத்த வரைக்கும் வந்து 5 இயர்ஸ் டென்யூரில் பண்ணலான்னா இஎம்ஐ பார்த்தீங்க அப்படின்னா 5 லேக்ஸுக்கு உங்களுக்கு 12,500 வரணும். முன்பணம் இந்த வண்டிக்கு பொறுத்த வரைக்கும் 5,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேனாலும் Loan பண்ணிக்கலாம். ப்ரோ அடுத்து நம்ம SK கார்ஸில் பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்க ரொம்ப சூப்பராக இருக்குது ப்ரோ வண்டி. இந்த வண்டி வந்து யார் வந்து ஓட்டி பார்த்தாலும் இந்த வண்டி வந்து வேணான்னு சொல்லிட்டு போகவே மாட்டாங்க, மிஸ்ஸே பண்ண மாட்டாங்க. வண்டி ஏன்னா சொந்தத்துக்கு வச்சுக்கலாம் போல் இருக்குது, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது வண்டி. ஸோ வண்டி வந்து என்ன வண்டி அப்படின்னா 2014 மாடல் ஹுண்டாய் எக்ஸென்ட்டு எஸ் ஆப்ஷனலில் பெட்ரோல் வேரியன்ட் ப்ரோ. ஸோ வண்டி இன்ஜின் வந்து ஆன் பண்ணோம் அப்படின்னா வண்டி ஆனில் இருக்கா ஆஃப்ல இருக்கான்னு கூட தெரியாது. வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது இன்ஜின் கண்டிஷனு. ஸோ வண்டி வந்து சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது bro. 2014 model S optional. So நீங்கள் வாங்க வண்டியோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே பார்த்துடலாம் ப்ரோ.
சூப்பர் ப்ரோ. குவாலிட்டி வந்து அப்படியே செம்மையாக பளிச்சுன்னு இருக்குதுங்க.
ஆமாம் ப்ரோ, வண்டி எப்படி இவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னே தெரில. ஏன்னா வண்டி அவ்வளோ பக்காவாக வச்சுருக்காங்க கஸ்டமரு.
டயர் பாயிண்டில் இப்போ அப்படியே ஃப்ரெஷ் கண்டிஷன் ப்ரோ.
ஆமாங்க, டயர் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கான்டினென்டல் டயர்ஸ் போட்டிருக்காங்க ப்ரோ. உங்களுக்கு இருக்கிறதுலே ரேட்டு கூட.
ஓகே ஓகே,
ஸோ டயர் எல்லாமே வந்து உங்களுக்கு 90% கண்டிஷனில் இருக்குது ப்ரோ.
அப்படியே கிளாஸ் அப்படியே இருக்குங்க.
ஆமாம், வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டி வந்து 100% ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க.
ஹுண்டா எக்ஸென்ட்.
ஹுண்டாய் எக்ஸென்ட்டுங்க. நீங்கள் வண்டி எடுத்தால் ஒரு நம்பர் பிளேட் போடுற வேலை கூட கிடையாது இந்த வண்டியில். வண்டி எடுத்தால் அப்படியே ஓட்டிட்டு போகலாம் தாராளமாக. வண்டி வந்து டில் டேட் கம்பெனி சர்வீஸில் தான் இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்ட் PDF இதுக்கும் ஜெராக்ஸ் போட்டு உள்ளே வச்சிருக்கேன். நீங்கள் செக் பண்ணிகிட்டே எடுத்துகிட்டு போகலாம்.
ப்ரோ இந்த வண்டிக்கு அழகாக செக் பண்ணிக்கலாங்களா? ஸோ சர்வீஸுக்கு செக் பண்ணி பண்ணியாச்சுங்க.
பார்த்துக்கலாம் ப்ரோ. வண்டி ஃபுல்லாக கவர் பண்ணிட்டீங்களா? வாங்க இன்டீரியர் காட்டிடலாம் ப்ரோ. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வண்டி ரொம்ப சூப்பராக வச்சிருக்காங்க bro. So inbuilt company music system வந்துடும் ப்ரோ. அது போக கம்பெனி சிஸ்டமில் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி ஆப்ஷனோட வந்துடும். ஸ்டியரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல் வந்துருங்க. So height adjustable seats, electrically foldable side mirrors, ORVM mirrors எல்லாமே வந்துடும் ப்ரோ. ஸோ இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் வண்டி எடுத்தால் ஒரு ரூபா கூட செலவு கிடையாதுங்க.
நீட்டாக இருக்குங்க.
வண்டி எடுத்துக்கிறீங்களா, நேராக பெட்ரோலை போடுறீங்க, வண்டியை ஓட்டுறீங்க, அந்த அளவுக்கு தான் இருக்குது வண்டி
நீட்டாக இருக்கும் ப்ரோ. கோட் பண்ண ப்ரைஸ் சொல்லுங்க ப்ரோ.
ப்ரோ. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ஷோரூம் கண்டிஷனில் இருக்க வண்டி. 2014 எக்ஸென்ட்டு ஆப்ஷனல் வேரியண்ட்டு. உங்களுக்கு மார்க்கெட் ரேட்டில் வந்து 4.25 ரூபா போகும். நம்ம மார்க்கெட் ரேட்டை விட ஃப்ளாட்டாக ஒரு 40,000 ரூபா கம்மியாக கொடுக்குறோம். வெறும் 3,88,000 ரூபா ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக கேட்குறோம் ப்ரோ. இந்த வண்டிக்கும் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா 4.25 லட்ச ரூபா வரைக்கும் கூட Loan பண்ணி தரோம் ப்ரோ. ஸோ இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 13,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் Loan பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8,500 ரூபா இருந்து 9,000 ரூபா இஎம்ஐ கட்டுற மாதிரி வருங்க.
சூப்பர். 8,500 வந்து 9,000 ரூபா.
ஆமாம், ப்ரொஃபைல் நல்லா இருக்குன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட் தான். நம்ம சொன்ன எல்லா வண்டிக்குமே, இந்த வீடியோவில் கவர் பண்ணுற எல்லா வண்டிக்குமே ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா zero down payment bro. Full loan eligible பண்ணி தந்துடுறேன்.
அதான் நீங்கள் வண்டியோட ப்ரைஸோட Loan அதிகமாக வாங்கி தரேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், லோனும் வந்து எல்லா வண்டிக்கும் 20,000 to 25,000 சேர்த்து பண்ணி தர முடியும்.
சூப்பர்
அதுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருக்கணும். ஏன்னா நம்மளது வந்து மார்க்கெட் ரேட் வந்து பேங்க் ப்ரைஸோட ரேட் கம்மியாக கோட் பண்ணுறதுனால தான் நான் ஓப்பனாக வீடியோவில் இந்த ரேட்டை சொல்ல முடியுது. நீங்கள் 1க்கு 10 இடத்துல ஃப்ளாட்டாக செக் பண்ணிட்டு வாங்க. எல்லா பக்கம் செக் பண்ணிட்டு கூட கடைசியாக வாங்க, sk cars வாங்க, வண்டி எடுக்காமல் நீங்கள் போக மாட்டீங்க ப்ரோ.
Super bro. Okay மக்களே, பார்த்தீங்கன்னா நம்ம sk cars எப்பவுமே வந்து ரொம்ப குவாலிட்டியான கார்ஸ் தான் இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துக்க ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கார்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே ப்ரோ வந்து ரொம்ப தெளிவாக பண்ணார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா sk கார்ஸோட சிறப்பு அம்சமே பார்த்தீங்க அப்படின்னா டவுன் பேமெண்ட்டுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான டவுன் பேமெண்ட். இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3000 ரூபாய் ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா 13,000 15,000 முடிச்சிட்டிங்களா ப்ரோ? உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன் ப்ரோ, எப்படி வந்து உங்களால் மட்டும் இவ்வளோ டவுன் பேமெண்ட் சாத்தியமாகுதுங்க?
ஆமாங்க ப்ரோ, நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் 1க்கு 10 கன்சல்டிங் 20 கன்சல்டிங்கில் வீடியோ எடுக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு ரேட் என்ன அப்படின்னா, நம்ம பேங்க் ரேட் வந்து பேங்க் ரேட்டோட வந்து நம்மளுக்கு மார்க்கெட் ரேட்டோட வந்து ஃப்ளாட்டாக இவ்வளோ ரேட் கம்மியாக கொடுக்குறோம் ப்ரோ. அதுதான் மெயின். வந்து ஒரு ஆஃபீஸ்னு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வண்டி ஒரு டீலரோ கஸ்டமரோ கொடுக்குறாங்கன்னா ஒரு 80,000 1 லட்சம் சேர்த்தி போட்டு வாங்க நேரில் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 50,000 ரூபா குறைச்சி பேசுவாங்க. ஆனால் நம்மளுக்கு அந்த கான்செப்டே கிடையாது. ஆஃபீஸ் கமிஷன் எல்லாம் சேர்த்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்னு ஒரு கான்செப்டில் போடுறோம்.
டோட்டலாக ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக சொல்லிடுறீங்க.
அதுவும் மார்க்கெட் ரேட்டை விட யார் வண்டி கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி டீலர்ஸ் தான் நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அவங்களோட வண்டி தான் உள்ளே இருக்குது.
ஓகே ஓகே,
அந்த ஒரே ஒரு ரீசன்னால தான், அவங்களோட சப்போர்ட்னால தான் வண்டி வந்து இவ்வளோ டவுன் பேமெண்ட் கம்மியாகவும் கொடுக்க முடியுது. எக்ஸஸாக லோன் வேணாலும் பண்ணி தர முடியுது ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி.
அதான் சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட் கம்மியாக தரீங்க. அது மட்டும் இல்லாமல் லோன் வந்து வண்டியோட ப்ரைஸோட அதிகமாக பண்ணி தரீங்க.
ஆமாங்க, வண்டியோட உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா, ஏன்னா பேங்க்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருக்குன்னா அப் டு 98% ப்ரோ.
ம்
அதாவது 5 லட்ச ரூபாய் மார்க்கெட் இருக்கிற வண்டிக்கு 4,90,000 ரூபாய் வரைக்கும் லோன் பண்ண முடியும் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா.
ஓகே ஓகே.
ஸோ நம்ம பேங்க் ரேட்டை விடவே வந்து ஒரு 30,000 40,000 50,000 ஃப்ளாட்டை எல்லா வண்டியும் கம்மியாக தான் சொல்கிறோம். அதனால தான் வண்டி ரேட்டை விட ஒரு 20,000 25,000 சேர்த்து தரேன் பிரதர்.
ஏன்னா வண்டி வந்து அவ்வளோ தரமாக இருக்கனால பார்த்தீங்கன்னா ஈஸியாக லோன் வந்து எலிஜிபிலிட்டியாக இருக்குது.
ஆமாங்க, இது வந்து யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்னா சேலரிட் எம்ப்ளாயிஸ்க்கு கம்பல்சரி பண்ண முடியும். ஐடி ஜிஎஸ்டி ப்ராப்பராக ஃபைல் பண்ணியிருந்தீங்கன்னா பண்ண முடியும். வெறும் சொந்த வீடு பேஸ் பண்ணி வரவங்களுக்கு 85% வரைக்கும் தான் பண்ண முடியும் bro.
Super bro,
70 to 85% தான் பண்ண முடியும். ஸோ அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் நல்லா இருக்கணும், இது எல்லாமே இருக்கணும். ஸோ லோன் பொறுத்த வரைக்கும் வந்து யார் யாருக்கு ஈஸியாக எலிஜிபிள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ 4 கேட்டகரியாக அவங்க பேஸ் பண்ணி பிரிப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சேலரிடு, ஐடி ப்ரொஃபஷனல்ஸு, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஓன் ஹவுஸ் வச்சிருக்கவங்க, இது வந்து ரெண்டாவது கேட்டகரி. ஸோ ஃபர்ஸ்ட் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டில் 98% வரைக்கும் கிடைக்கும். ஸோ ரெண்டாவது கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 85% வரைக்கும் கிடைக்கும். மூணாவது கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓன் ஹவுஸ் கேரண்ட்ரி. ஸோ இந்த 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 ப்ரொஃபைலுக்கு போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 70% வரைக்கும் கிடைக்கும் ப்ரோ. நாலாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிபில் இஷ்யூ இருக்கவங்க, சிபில் இஷ்யூ இருக்கவங்களுக்கும் நம்ம லோன் பண்ணலாம். பட் ஆனால் ஒரு 50%, 40 to 60% வரைக்கும் தான் மேக்ஸிமம் அவ்வளோதான் பண்ண முடியும் அந்த ப்ரொஃபைலுக்கு மட்டும், அவ்வளோதான்.
சூப்பர் ப்ரோ. கார் லோன் பெறுவது எப்படி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டலாம் போல் இருக்கு. அது வந்து ரொம்ப ஷார்ட்டாக அழகாக சொல்லிட்டீங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா போன வீடியோ சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறேன் அப்படின்னு மாதிரி இருக்காங்க.
ஆமாங்க, நல்லா நல்லா ஞாபகப்படுத்துறீங்க.
ஆமாம்,
ஆமாம் பிரதர், அதே மாதிரி நம்ம sk cars பொறுத்த வரைக்கும் நீங்கள் சப்போஸ் வெளியூர்லேருந்து பார்க்குறவங்க கஸ்டமர், இப்போ இங்கேருந்து நீங்கள் சேலத்தில் பார்க்குறீங்க, இல்லை செஞ்சிலேருந்து பார்க்குறீங்க, வேறு வேறு ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் அங்கேருந்து லீவ் போட்டோ இது எதுவும் வர முடியாது அப்படின்னா ஸோ வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நூக் அண்ட் கார்னர் க்ளீனாக வீடியோலேயே காட்டியிருப்போம். அப்படி இல்லைனாலும் எங்களோட வாட்ஸ்அப் கேட்லாக் லிங்க் தரேன் ப்ரோ. அந்த வாட்ஸ்அப் கேட்லாக் லிங்க்கில் பாருங்கள், உங்களுக்கு A to Z எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும். அது போக உங்களுக்கு வேறு என்ன டவுட்ஸ் இருக்குதுனாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு வண்டி ஓகே அப்படின்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம் ப்ரோ.
சூப்பர்.
வாட்ஸ்அப்பில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
அப்போ
நீங்கள் புக் பண்ணிட்டு லோன் போகிற மாதிரி இருந்ததுன்னா உங்கள் டோர் ஸ்டெப்புக்கு அடுத்த நாளே வந்து பேங்க் பர்சன் சிபில் செக் பண்ணிவிட்டு பேங்க் பர்சன் அனுப்புகிறோம். லோன் ஓகே அப்படின்னா அந்த மாதிரி இருக்க கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் ஃப்ரீ ஹோம் டெலிவரி நான் பண்ணி கொடுக்குறேன் ப்ரோ.
Free home delivery.
ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஆஃபர் இருக்காது. ஸோ இந்த மாதிரி வந்து எடுக்க முடியாத இருக்க கஸ்டமருக்கு மட்டும் நான் என்னோட சொந்த செலவில் எனக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நான் ஃப்ரீ ஹோம் டெலிவரி நான் பண்ணி கொடுக்குறேன் ப்ரோ.
சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஸோ ரொம்ப இந்த மாதிரி போன டைம் டெலிவரி பண்ணிக்கிங்களா?
ப்ரோ ஆமாம் ப்ரோ, இது வரைக்கும் ஒரு 6 வண்டி அந்த மாதிரி கொடுத்தாச்சு ப்ரோ.
6 மணி கொடுத்தாச்சுங்களா?
6 வண்டி கொடுத்தாச்சு.
மக்கள் இங்கே வரவே இல்லை.
யாருமே வரல.
ஓகே
ஸோ டெலிவரி கொடுத்தவங்களும் 100% சாட்டிஸ்ஃபைட். அதான் மேபி வீடியோ எடுக்காம விட்டோம். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் வந்து புதுசாக க்ரியேட் பண்ணிட்டோம் ப்ரோ.
Okay okay.
So நம்மளோட ஓன் சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Facebook, Instagram, WhatsApp, YouTube நாலுமே வரும். நீங்கள் @skcarsன்னு போட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துடும் ப்ரோ.
SK கார்ஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம FUNDLU சேனலும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் சொன்ன மாதிரி எல்லா பிளாட்ஃபார்மே இருக்குது. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாத்துலையுமே இருக்குதுங்க. ஸோ ஷார்ட்ஸ், ரீல்ஸ் எல்லாமே போட்டுக்கிறோம். ஸோ மக்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துருக்கீங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா SK கார்ஸில் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் குவாலிட்டியான கார்ஸு, ஹோம் டெலிவரி, இது மட்டும் இல்லாமல் ஒன் டே லோன் ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ப்ரோ.
ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குது. வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக புக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஸோ தொடர்ந்து அப்டேட் நம்ம பார்த்துட்டே இருங்க, ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் நல்லபடியாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.